மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறும். எப்படின்னா, மான் காட்டு வெளியில போகும்போது அதை புலியோ ஏதோ துரத்த போது அது ஓடி வரும், வேக வேகமா ஓடி வந்து தாகத்தோட வரும்போது அப்போ தூரத்துல தண்ணி மாதிரி இருக்கும்னு ஆக்சுவலி தண்ணி கிடையாது, காணல் நீர் ஏமாந்து போகும். அத மாதிரி நம்மளோட இருதயம் ஏமாந்து போகாதபடி ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி காத்திருக்கணும். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்கிற நோக்கி காத்திருக்கும் போது தேவன் நம்ம எல்லாவற்றையும் நடத்துவார். எப்பவுமே நம்ம ஒரு விஷயம் யோசிக்கும் போது ஆண்டவரை நம்ம முன்ன வைக்கிட்டா கண்டிப்பா அந்த காரியங்கள் கர்த்தரால் உறுதிப்படும். நான் என்னுடைய முயற்சி தான் இதை செஞ்சேன்னு சொல்றதுக்கு நம்மளால ஒண்ணும் முடியாது. ஏன்னா நம்ம மனுஷன். கர்த்தர் ஒருவரே நமக்கு என்ன தரணும், எப்படி செய்யணுங்கிறது அவர் அறிந்து வைத்திருக்கிறார். தாவீது ஒவ்வொரு நாளும் கூட கர்த்தரை முன்ன வச்சாங்க. கர்த்தரை முன்ன வைக்கும் போது ஆண்டவரோட ஒவ்வொரு நாளும் பேசுவாங்க, ஆண்டவரே நான் இந்த காரியங்கள் செய்யலாமா செய்யக்கூடாதான்னு கேட்கும் போது கர்த்தர் அவருக்கு நல்ல ஆலோசனை சொல்லுவாங்க. மான் ஒவ்வொரு நாளும் வாஞ்சிக்கும் இல்லையா, தாகத்தோட நம்ம கூட நம்மளோட ஆத்மா தேவனை தாகத்தோட காத்திருக்கும் போது கர்த்தர் அந்த காரியங்களை நிறைவேற்றுவார். அதே சங்கீதத்துல லாஸ்ட் வசனம், என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு. நம்ம ஆத்மா எப்ப பார்த்தாலும் ஏதாவது யோசிச்சுட்டு சங்கடப்படும், கஷ்டப்படும். ஏன்னா நம்மளோட காரியங்கள் ரொம்ப பெருசு. நம்ம இந்த செயல் சொல்லியிருக்கோம், ஆனா அந்த காரியங்கள் இன்னும் நமக்கு நடக்கலையே, ஏன் கர்த்தர் தாமதிக்கிறார்? நிச்சயமா அந்த காரியம் உடனே நடந்தா அதோட வேல்யூபிள் நம்ம யாருக்குமே தெரியாது. கர்த்தர் ஒருவரே அந்த காரியத்தை நேர்த்தியா எல்லா வேலையில கூட தேவன் செய்யும் போது அந்த காரியங்கள்ல ஒரு நேர்த்தி இருக்கும். அந்த காரியங்கள் நமக்குள்ள அந்த காரியம் கண்டிப்பா செய்யும் போது ஆண்டவர் அந்த காரியம் விசேஷமா நமக்கு செய்வார். நம்ம இருதயம் கலங்கும். அந்த இருதயம் கலங்குறனால நம்மளோட உடம்புல பலவீனமா இருப்போம். ஏன்னா நம்ம அந்த காரியத்தை குறிச்சு ஒவ்வொரு நாளும் நினைக்கிறோம் இல்லையா, ஏன்பா எங்களுக்கு இந்த கஷ்டம், ஏன் ஒவ்வொரு நாளும் எங்களை நிந்திக்கிறீங்க, ஏன் எங்களுக்குள்ள சங்கடம், எல்லாருடைய பார்வைக்கு நாங்க ஒரு விதமா இருக்கிறோம் இல்லையா நினைக்கும் போது கர்த்தருக்காக காத்திரு. நம்மளோட சமூகத்துல தேவனை நோக்கி காத்திருக்கும் போது நிச்சயமா நம்மளோட ஜெபத்திற்கு தேவன் பதில் தருகிறவராய் இருக்கிறார். அவருடைய ரட்சிப்பு நமக்கு வரும்போது நம்மளுடைய எல்லா இக்கட்டான சூழ்நிலை கூட கர்த்தர் விடுவித்து நம்மளுடைய வாஞ்சைகளை தேவன் நிறைவேற்றுவார். நம்ம அந்த காரியங்கள் கர்த்தர்கிட்ட சொல்லும் போது கர்த்தர் அந்த காரியத்தை நிச்சயமா சக்சஸாக மாத்துவாங்க. நம்ம தேவனை முகமுகமா தரிசிக்கும் போது நம்மளுடைய சமூகத்தை தேவனுடைய ஆலயத்துல வந்து நம்ம சாட்சியா நிற்போம். நம்ம ஒவ்வொருவரு கூட ஒவ்வொரு கஷ்டம், சங்கடங்கள், பாடுகள் மத்தியில நம்ம கடந்து வந்திருப்போம். அந்த பாடுகள் மத்தியில கூட நம்ம கர்த்தரை நினைக்கணும். ஆண்டவர் நாள் வரைக்கும் நம்ம ஜீவனை கொடுத்த தேவனை நினைக்கும் போது கர்த்தர் நம்ம மூலமா சாட்சியா நம்மளை தேவனை ரட்சிக்காத ஜனங்கள் கூட ரட்சிக்க நம்மள ஒரு சாட்சியா நிறுத்துவார். இந்த சங்கீத கூட தேவன் ஆசீர்வதிப்பாரா.